வணக்கம் Lanka4 நேர்களே. இன்றைய தினத்திலும் இலங்கை தொடர்பான முக்கிய சட்டம் தொடர்பில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் பார்க்க போகிற சட்டம், யாழ்ப்பாணத்து பெண்ணொருவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது காணியை விற்க கணவனினுடைய அனுமதியை பெற வேண்டுமா என்பதுதான். இலங்கை சட்டம் என்பது வெவ்வேறு துறைகள் அல்லது பகுதிகளை கொண்டது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு தனி சட்டம் உள்ளது. அதாவது தேச வழமை சட்டம் என்ற ஒரு சட்டம் யாழ்ப்பாணத்திற்கு உள்ளது. தேச வழமை சட்டம் என்பது ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தில் யாழ்ப்பாணத்தில் நிலவிய வழக்கங்களை அடிப்படையாக கொண்டு தொகுக்கப்பட்ட ஒரு சட்டமாக இருக்கிறது. இது பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தில் சமூக சொத்து அதேபோல குடும்ப வழக்குகளில் பயன்படுத்தப்பட்டது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள காணி ஒன்றை விற்க வேண்டுமானால் என்ன சட்டத்திட்டங்கள் உள்ளன என்பதை இந்த தொகுப்பினூடாக பார்க்கலாம். சட்ட ரீதியான பதில் இலங்கை சிவில் சட்டம், திருமண சட்டங்கள் மற்றும் நிலம் தொடர்பான பொது சட்டங்கள் ஆகியவற்றை பொறுத்தே அமைகிறது. முதலில் சட்ட அடிப்படையை நடக்க வேண்டும். தேச வழமை சட்டம் யாழ்ப்பாண தமிழர்களுக்கு, முக்கியமாக திருமணமானவர்களுக்கு நடைமுறையில் உள்ளது. திருமணமானவர்களின் சொத்துக்கள் முதுசம், குடும்ப பங்கு, பெற்றோரிடமிருந்து வந்தது மற்றும் தேடிய தோட்டம், சொந்த முயற்சிகள் பெற்றது என பிரிக்கப்படுகிறது. தேச வழமைப்படி திருமணமான பிறகு மனைவியின் சொத்துக்கள் பெரும்பாலும் மண வாழ்க்கை பொது சொத்தாக கருதப்படுகிறது. ஆகையால் மனைவி தனிப்பட்ட முறையில் தனது காணியை விற்கும் பொழுது கணவனின் ஒப்புதல் சட்டப்படி அவசியமானதாக கருதப்படுகிறது. இதற்கு மாறாக சில நிலைகள் உள்ளன. பரிசு, வாக்குச்சீட்டு வழி வந்த சொத்துக்கள், தேச வழமை உட்பட திருமணமான பெண் தனது காணியை விற்க கணவனின் சம்மதம் இல்லாமல் செய்ய முடியாது என்ற ஒரு தீர்ப்பு இருக்கிறது. மனைவிக்கு பூரண உரிமை இருந்தாலும் அவர் திருமணத்தில் இருக்கும் வரை காணி விற்பனைக்கு கணவனின் சம்மதம் அவசியம் என்று உறுதிப்படுத்தப்படுகிறது. காணியின் தன்னை முத்துச்சித்தமா திட்சமா என்பது தீர்மானத்தில் முக்கியமானதாக கூறப்பட்டது. தற்போதைய சட்ட நிலை மனமுறிவு அல்லது கணவர் இறப்பு ஏற்பட்டால் அந்த பெண் தனித்து தனது காணியை விற்க முடியும். ஆனால் திருமண பந்தம் தொடரும் வரை யாழ்ப்பாணத்து பெண்ணொருவர் தனது காணியை விற்கும் போது கணவனின் அனுமதி அவசியமாகும். நடைமுறையில் பதிவாளர் அலுவலகம் கூட அந்த அனுமதியை உறுதிப்படுத்தும். தேச வழமை சட்டம் இலக்கம் 18 கீழ் 1806 செக்ஷன் 5 அல்லது 6 படி மனைவியின் காணிகளை விற்க, அடமானம் வைக்க அல்லது பரிமாற கணவனின் சம்மதம் தேவை என தெளிவுபடுத்தப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.